வணக்கம் நண்பர்களே! உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்களா? ரொம்ப குட்டியாக இருக்குங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த தண்டு சுஸ்ரா தைலம். இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகுங்க, நல்லா லென்த் ஆகுங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே இங்கே அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டதுனால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, ரொம்ப சுருங்கி போச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்க அந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்திங்கன்னா, பயன்படுத்துகிற ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிடும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெற ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, ஹார்ட் பேஷண்ட்டு இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே நல்லா இருக்கிற ஆண் உறுப்பு வந்து சரிவர விருப்பத்தன்மை அடையாது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு வந்து திடீர்னு சுருங்க ஆரம்பிச்சிரும், ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிரும், ரொம்ப குட்டியாக ஆரம்பிச்சிரும், இயல்பை விட ரொம்ப சின்னதாகிட்டே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறும். இது எப்படி பயன்படுத்தணும்னா, இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த QR கோடு கொடுத்துருக்கு இல்லையா, அந்த QR கோடு சரிங்களா, இந்த QR கோடை நீங்கள் கூகுள் லென்ஸில் போய் ஸ்கேன் பண்ணிங்கனாவே வீடியோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிளியராக வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் சரிங்களா. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் சரிங்க, ஒரே வாரத்தில் நீங்கள் நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெற செய்ய முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், அந்த வயதினர் தான் பயன்படுத்தணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. யார் வேணாலும் பயன்படுத்தலாம், பயன்படுத்தி பலன் அடைய முடியும். இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு பெருசாகும், தடிமனாகும், நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறும். எல்லா வயதினருமே இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. யார் வேணாலும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். உங்களுக்கு 100% வந்து ரிசல்ட் இருக்கும். மெயின் வந்து நல்லா தடிமனாக்கலாம், நல்லா நீளமாக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு அருமருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye. சூப்பரான மருந்து, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.